Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல சாஃப்டான எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ளம் கேக்கு தான் செய்ய போகிறேன். எப்படா கிறிஸ்மஸ் வரும் அப்படின்ட்டு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த நாள் உண்டு. இந்த ப்ளம் கேக் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக செய்வாங்க. ஸோ நான் என்னோட ஸ்டைலில் நான் இப்படி தான் செய்வேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செய்யலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளம் கேக்கு எப்படி வீட்டிலேயே செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா ப்ளம் கேக்குக்கு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் தான் வந்து தேவைப்படும். நான் வந்து அரை கப்பு வந்து ஜெரி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரிஜினல் செரி இல்லை, செரின்னு தான் சொல்லுவோம். அரை கப்பு வந்து டூட்டி ஃப்ரூட்டி, அரை கப்பு வந்து கருப்பு உலர் திராட்சை, கால் கப்பு வந்து கிஸ்மிஸு, பாதாம் முந்திரியும் சேர்த்து அரை கப்பு, ஒரு கப்பு வந்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமான ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் அரை கப்பு வந்து சர்க்கரை, இதில் 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு துண்டு வந்து பட்டை சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த ப்ளம் கேக்குக்கே இந்த ஃப்ளேவர் தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ட்ரை ஜிஞ்சர் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. இப்போது ஒரு கடாயில் கால் கப்பு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேரமல் ஆகி வரும். மொத்தம் பார்த்திங்கன்னா 3/4 கப்பு சர்க்கரை. இப்போது பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு கேரமல் ஆகி வந்துருச்சு. இப்போது ஸ்டவ்வை நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்கிற தண்ணி வந்து ஒரு அரை கப்பு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் வந்து கவனமாக சேர்த்துக்கோங்க, கையில் வந்து தெறிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ்டு ஜாம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த ஜாம் சேர்த்தாதான் நம்மளுக்கு அந்த ஒரிஜினல் அந்த ப்ளம் கேக்கோட அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே கலந்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு வந்து ஆரஞ்சு ஜூஸ் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு தோலில் உள்ள அந்த தோல் பகுதி மட்டும் கொஞ்சம், அதாவது ஒரு கால் ஸ்பூன் மட்டும் இருக்கும், அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா நம்மளுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காகத்தான். இப்போ அதையுமே சேர்த்துட்டு நல்லா நம்மளுக்கு ட்ரை ஆகி வரணும். இப்போ நான் ஒரு மூடி போட்டு வச்சிட்றேன். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு சூப்பராக நல்லா இப்போ பாருங்கள் நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறட்டும். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் 100 கிராம் வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
பட்டர் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் அந்த மாதிரி பீட்ரு வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் விஸ்க்கு வச்சு நல்லா அந்த பட்டரோட கலர் வந்து நல்லா மாறுற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்ன கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சர்க்கரை வந்து நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். 3 டைம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட 2 முட்டை நான் வந்து சேர்த்துக்கிறேன். முட்டையும் அப்படி தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து பீட் பண்ணிட்டேன். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். எசன்ஸ் இல்லாட்டிலும் பரவாயில்ல, நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் வந்து எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்றேன். இப்போ நான் இந்த மாதிரி வந்து ஒரு சல்லடையில் ஒரு கப்பு வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதாவது 250 கிராம் வந்து இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நான் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். ஒன் சைடாகவே கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கேக் பட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் கேக் டின்னில் வந்து பட்டர் ஷீட் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா நான் வந்து டேப் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அவனில் தான் செய்ய போகிறேன். அவன் இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கோங்க. நான் குக்கரில் நான் எப்படி கேக் செய்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா 180 டிகிரி செல்சியஸுக்கு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா 50 நிமிஷம் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கரெக்டாக எனக்கு வந்து ஒரு 50 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு ப்ளம் கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கேக்கு செஞ்சோம்னா வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசமாக சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை, அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம குத்தி பார்த்தோம்னா தெரியும், ஸ்டிக்கில் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போது இந்த கேக் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா நிறைய நம்மளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ உங்களை யாருக்கெல்லாம் அந்த ப்ளம் கேக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பீஸ் போட்டேன் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம வந்து பேக்கரியில் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் இந்த ப்ளம் கேக் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி வந்து செய்வீங்க. நம்ம இந்த ப்ளம் கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.